வெளிநாட்டில வாழுற வாழ்க்கை உன்னை கேட்காமல் உன் தலையில் விழும் வழுக்கை. போனுல நடத்துற வாழ்க்கை திரும்ப வந்திடு உன் சந்தோஷம் நிலைத்திருக்க. உன் மனைவி கண்ணில் ஆயிரம் ஏக்கம், நீ சென்ற பின் வராது அவள் கண்களில் ஒரு துளி தூக்கம். பணத்துக்காக நீ பறந்து செல்கிறாய் வானத்தில், உன் முகத்தை நினைக்கும் போது மனம் அழுகும் சோகத்தில். காலமும் நேரமும் கடந்து போகுது, உன் குடும்பம் உன் முகத்தை மறந்து போகுது. அடிமை வாழ்விலும் மனம் பணத்தை தேடுது, காயம் பழகியே மனம் பூவாய் வாடுது. சிந்தனை அதிகம் பெருகிய நெஞ்சம் சிரிக்க மறந்தது, சிலை போல் மனைவியை கைத்திரையில் கண்டதும் சித்தம் கலங்குது. அப்பா அப்பா என்றழும் குழந்தையை அணைக்க அள்ளி அணைக்க கை துடிக்குது. அனைத்தையும் நினைத்து நினைத்து அழுத்தம் கொடுத்தால் இதயம் வெடிக்குது. நன்றி.